அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக உள்ளது. இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நேரத்தில் வெளியே செல்லும் ஒரு சிலர் Heat Stroke எனப்படும் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகின்றனர். Heat Stroke Sun Stroke என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு கடுமையான வெப்ப நோயாகும். தலைவலி, தலை சுற்றல், வாந்தி மற்றும் குமட்டல், மயக்கம் மற்றும் உடல் சோர்வு ஆகியவை ஹீட் ஸ்ட்ரோக்கின் ஆரம்பகால அறிகுறிகளாகும். ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டால் உடலின் முக்கியமான உறுப்புகள் அனைத்தும் பாதிக்கப்படும். குறிப்பாக மூளை, கல்லீரல், சிறுநீரகம் ஆகியவை பெரிதும் பாதிக்கப்படும். எனவே Heat Stroke வராமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். வெயிலில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தங்கள் வேலை நேரம் காலையில் ஆறு மணி அளவில் தொடங்கி மதியம் பனிரெண்டு மணி அளவில் முடிந்து விடுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இடையிடையே ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளியில் செல்லும்போது பருத்தி ஆடைகளையே அணிய வேண்டும். அதிலும் வெள்ளை நிறத்தில் உள்ள ஆடைகளை அணிந்தால் வெப்பம் தாக்காது. வெயிலில் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. வியர்வை உடலில் சேராமல் பார்த்து கொண்டு அன்றாடம் குறைந்தது இரண்டு முறை குளிக்க வேண்டும். மொட்டை மாடி போன்ற கான்கிரீட் தளம் கொண்ட மேற்பரப்புகளில் அதிக நேரத்தை செலவிடக்கூடாது. அவை சூரியனின் வெப்ப கதிர்களை அதிகம் பிரதிபலிக்கும். அதனால் உடல் சட்டென்று பாதிக்கப்படும். பகல் நேரத்தில் வீட்டில் ஜன்னல்களை மூடி வைத்திருக்கக்கூடாது. இது வெப்பத்தை அதிகப்படுத்தும். வீட்டில் மின்சார சாதனங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அவை வெப்பத்தை உருவாக்கி வீட்டின் வெப்பநிலையை அதிகரித்துவிடும். காரமான, மசாலா நிறைந்த, சூடான அசைவ உணவுகளை உட்கொள்தல் கூடாது. நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த முள்ளங்கி, தக்காளி, கேரட், புடலங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய் போன்ற காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வெள்ளரிக்காய் மற்றும் நுங்கு சாப்பிடுவது மிகவும் நல்லது. நீர்ச்சத்து அதிகமுள்ள தர்பூசணி, முலாம்பழம், ஆரஞ்சு, அன்னாசி, திராட்சை ஆகிய பழங்களை உண்ணலாம். உப்பு சர்க்கரை கலந்த கரைசலை தண்ணீரில் கலந்து அவ்வப்போது குடித்து வர வேண்டும். இளநீர் மற்றும் நீர்மோர் அவ்வப்போது குடிக்கலாம். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் Heat Stroke வராமல் பார்த்து கொள்ளலாம். அப்போது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.